இரு இருமா, ஃபோட்டோஸ் ஓகேம்மா. வேலு, பிரவீன்.
அது நீங்கள் எடுத்து எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணிருங்கண்ணே.
ஆ இல்லை இல்லை, பண்ண பண்ணு. Okay bro.
Dhananjayan சாருக்கும் சுசீந்திரன் அவர்களுக்கும், இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃபேமிலி மாதிரி. ஆஹ் அவங்கள மாதிரியே நானும் வந்து இந்த படத்தோட ரிப்போர்ட்காக, ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஒரு சின்ன ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்லணும். தனஞ்சயன் சார் வந்து டெய்லி வாக் பண்ணுவார். ஒரே அப்பார்ட்மெண்ட் தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ வாக் பண்ணும்போது ஒன்று யூடியூப் வீடியோஸ் ஏதாவது காதில் கேட்டுட்டு போயிட்டே இருப்பார், இல்லாட்டினா யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவார். எனக்கு ஒரு கால் வந்தது. இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் சுசீந்திரனோடது, நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டார். இல்லை சார், நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மொத்த கதையுமே ஒரு மாதிரி ஒரு ஃபோனில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவ்வளோ பிடிச்சி போயிட்டு இந்த படத்தை நான் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. அடுத்த நாள் சுசி எனக்கு கால் பண்ணார். நான் சுசிக்கிட்ட சொன்னேன், ஏங்க தேவாவே சொல்லிட்டாருங்க அப்படின்னு மாதிரி. ஏன்னா வந்து அவர் வாயிலேருந்து வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய கே நிறைய விமர்சனம் நிறைய இருக்கும் அவரோட பார்வையில். ஸோ அவரே சொன்னதுக்கப்புறம் I was so badly looking forward இந்த படம் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு காலைல தான் பார்த்தோம். ரொம்ப மிக சரியான ஒரு விஷயத்தை இந்த படம் பேசியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது வரக்கூடிய அந்த தலைமுறை அப்படிங்கிறது ரொம்ப சேஃப் ஹேண்ட்ஸில் தான் இருக்காங்க. They know what they're doing. அவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் தவறு, எல்லாமே அவங்களுக்கு தெரியுதுங்கிறத மிகச் சரியாக இந்த படம் பேசியிருக்கு. டெஃபினட்டாக இது கமர்ஷியலாகவும் எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கிற ஒரு படமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். டைரக்டர் சுசீந்திரன் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். ஒவ்வொ எல்லா ஜானர்லேயுமே படம் பண்ணக்கூடிய டே டைரக்டர் அவர். ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு கதைக்களத்தை சூஸ் பண்ணுவார். இந்த படத்தில் வந்து இந்த இன்றைக்குள்ள ஜென்ரேஷன் பசங்க லைஃப்பை வந்து அவ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு அழகாக ஒரு கதை சொல்லியிருக்காரு. லைஃப்னா லைஃப் மட்டும் இல்லை, அவங்க ரிலேஷன்ஷிப்பு, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவர் லவ்வு, எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து எப்படி அழகாக டீல் பண்ணுறாங்க, எவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போது முந்தைய ஜென்ரேஷன் வந்து அவங்கள பார்க்கும்போது அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு எல்லாமே முன் முடிவோடு இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அழகாக சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது இன்றைக்குள்ள பேரண்ட்ஸுக்கே வந்து பசங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும், அவங்க பார்வை மாறும். அந்த மாதிரி அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து நாங்கள் எதிர்பார் ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தால் அப்படி இல்லை அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருக்கு.
இமான் சார் மியூசிக் வந்து படத்தை ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. கேமரா ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க. பாலசரவணன், ஆண்டனி பாக்கியராஜ் கவுண்டர்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. கொஞ்ச நேரம் வந்தாலுமே சிங்கம்புலி சார் அப்புறம் முருகானந்தம் காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஃபேமிலி கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும். வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
எங்கள் அப்பா மேலே ஒரு பெரிய மரியாதை எனக்கு வந்துச்சு. கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. பட் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலும் வந்துச்சு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக குடும்பஸ்தனாக மாறணுமா, மாறிட்டா இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது பணம் காசு அது பின்னாடி ஓடுறதெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு சைடு அதை தாண்டி குடும்பத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது, அதை நீ கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு குடும்பஸ்தன்ற ஒரு வெற்றி படத்தை கொடுத்த ராஜேஸ்வர் காளிசாமி அவர்களை அன்போடு பேச,
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே முன்னாடி இருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற ஃபிலிம் டிக்னிட்டரிஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். And two K love story team எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். ஆ, நான் வந்து இன்னைக்கு நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சுசீந்திரன் சொல்லிட்டு எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட். ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது வந்து வெண்ணிலா கபடி குழு வந்துருந்துச்சு. பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளாஸில் அதை சிலாகிச்சு பேசிகிட்டு இருந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே ஃப்ளாஷாக வந்துட்டு போச்சு. ஆஹ் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிக்கும் போது கூட சொல்லுவோம், சுசீந்திரன் சாரோட ஸ்பெஷாலிட்டி அவர் வந்து ஆக்டர்ஸை கையாளுற விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு அவங்க நடிக்கிறாங்களா இல்லையா ரொம்ப யதார்த்தமாக பண்ணுவாங்க. நான் எல்லா படத்துலையும் அது வந்து இருக்கும். அது வந்து ஆஹ் ரொம்ப சந் ஐ மீன் அவர்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்ட விஷயத்தில் ஒன்று. அவர் எனக்கு முக்- உண்மையாலுமே இங்கே மேடைக்காக சொல்ல ஆஹ் பல விஷயத்தில் ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு, எனக்கு பர்ஸ் பர்சனலாக. நான் இன்னைக்கு காலைல பத்து மணிக்கு படம் பார்த்தோம். நான் ஆஹ் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தோம். படம் வந்து ஆஹ் எப்பவுமே வந்து ஒரு ஒரு வயசுக்கு இப்போ நைன்டிஸ் ஆயிடுச்சு, நாங்கள் நைன்டிஸ் கிட்னு வைங்களேன், அடுத்த ஜென்ரேஷன் எப்பவுமே பேஷ் தான் பண்ணுவோம். வேறு அடுத்த தலைமுறை வந்து என்றைக்குமே வந்து அவங்கள ரொம்ப லுக் டவுன் பண்ணுறது தான் பெரும்பான்மையான பாயிண்ட் ஆஃப் வியூவாக பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். இதில் வந்து எல்லாரும் ரொம்ப டூ கே லவ் ஸ்டோரின்னு எடுத்திருந்தாலும் அது ரொம்ப குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய, ஆபாசமாக எதுவுமே இல்லாமல் உண்மையிலுமே அவங்கெல்லாம் ரொம்ப அடுத்த தலைமுறை நம்மளை விட ரொம்ப மெச்சூராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் படம் எடுத்திருந்தார். ரொம்ப படம் நல்லா எங்கேஜிங்காக என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. நிறையா தெரிஞ்ச முகங்கள் எனக்கு பர்சனலாக இங்கே தெரிஞ்ச ஊரில் எடுத்திருந்தாங்க. அதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா கனெக்ஷனாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். And thank you thank you so much thank you so much all.
Harikiran Ram அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, ஃபஸ்ட் டைம், அதுதான் ரொம்ப பதட்டமாக இருக்குது. சுசீந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூமெண்ட்னா, ஒரு மூணாவது வாரமோ நாலாவது வாரமோ தேட்டர் விசிட் போயிருந்தோம். ஃபஸ்ட் ஆளாக சார் வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு டேரக்டர் யாருன்னு கேட்டு என்னை கட்டி பிடிச்சி விஷ் பண்ணிட்டு போனாங்க.
அது அவர் பண்ணணும் தேவை கூட கிடையாது. அப்போவே எனக்கு அது ஒரு இதை ரொம்ப சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்தாங்க. அண்டு இந்த படம் எனக்கு எப்படின்னா, நான் ஃபுல்லாகவே ஃபாலோவில் தான் இருக்கேன். ஏன்னா நம்ம படத்தில் நடித்த கவிஞன் அதில் நடிச்சிருக்காரு. எனக்கு கவிஞன் நான் கதை கேட்டுட்டு வந்து அதை பற்றி சொல்லும் போது சரி, ரொம்ப அட்வான்ஸாக இருக்குடா, நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது படமாக இன்னைக்கு காலையில் தான் பார்த்தோம். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் அதில் க்ளீனாக போய் அதை போய் முடிக்கணுங்கிறதுக்கு சார் ஆல்ரெடி ஆதலால் காதல் செய்கிற மாதிரி ஒரு அட்வான்ஸாக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துலையும் அதை பண்ணியிருக்காங்க. நம்ம நம்ம ஒன்று யோசிப்போம்ல, பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு. எல்லாருக்கும் யோசிக்கிற விஷயத்த அதை இல்லாமாக்கி அதை கொண்டு போய் சே சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலாக டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இமான் சார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மியூசிக்கு, கேமராமேன் ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் டீமுக்கு விஷஸ் அண்ட் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
கொடுத்த சுந்தரபாண்டியன் இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்புக்குரிய அனைவருக்கும் வணக்கம். டூ கே லவ் ஸ்டோரி, நண்பர் சுசீந்திரனுடைய two K love story. First வந்து எனக்கு இந்த படத்தோட டைட்டில் ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி எனக்கு அனுப்புனார் நண்பர். அதை அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கேட்சியாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒரு யங்ஸ்டர் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டில். நிச்சயமாக இது இப்போ இருக்க யங்ஸ்டர் எல்லாருக்குமே வந்து இந்த டைட்டிலும் இந்த படமும் பெரிய அளவில் ரீச் ஆகும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அப்பயே எனக்கு இருந்துச்சு. நண்பர் சந்திக்கும் போது நான் சொன்னேன், படம் நான் பார்த்துட்டேன், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நிச்சயமாக எல்லாருக்குமே, யங்ஸ்டர் மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே, ஆல் ஆடியன்ஸ்க்குமே இது ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது, அது வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவின் நாயகன் இமான் சார். நான் இமான் சார் சம்மந்தப்பட்ட மேடையில் எல்லாமே நான் சொல்கிற வார்த்தை தான். பிரபு சாலமன் சாரும் இமான் சாரோடைய அந்த காம்போ வந்து ஒரு பெரிய அளவு ரீச், குறிப்பாக சவுத்தில். அந்த சாங்லாம் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ போகிறப்பெல்லாம் ராஜா சார் சாங் கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அப்புறம் பிரபு சாலமன் சாரும் இமான் சாரோடைய காம்போ எப்படி பெரிய சக்ஸஸோ அதே மாதிரி வந்து சுசீந்திரனும் இமான் சாரும் வந்து சேரும்போதெல்லாம் அந்த மேஜிக் நடக்குது. பாண்டிய நாடாக இருக்கட்டும், ஆதலால் காதல் செய்விலேருந்து எல்லா படங்கள்லையுமே. குறிப்பாக எனக்கு ஜீவாவில் வந்து அந்த அந்த சாங்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஒரு மெலோடி, ஒரு பேத்தா சாங் இருக்கும். அது இப்போவும் ஏதாவது ஒரு நம்ம ஒரு பெயினோடு இருக்கும்போது அந்த சாங் கேட்டுக்கிட்டே இருக்க வைக்கிறது நம்மளை. ஸோ அந்த காம்போ திரும்பவும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த சாங்ஸும் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது சொல்ல வேண்டியதே கிடையாது, அது எப்படி ரீச் ஆகும் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. பெரிய சக்ஸஸ் ஆகும். இமான் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா இந்த காம்போ மிஸ் பண்ணிட வேணாம் சார். பிரபு சாரும் நீங்களும் சுசீந்திரன் நீங்களும் தொடர்ந்து பெரிய ஹிட்டுகளை கொடுக்கணும். படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் சுசி சொல்லும்போது சொன்னார், ஃபஸ்ட்டு படம் அப்படின்னாரு. நான் ஃபஸ்ட்டு அந்த படம் பார்த்துட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு கேட்டது சான்ஸே இல்லைங்க, ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப அழகாக சூப்பராக ஒவ்வொரு ஷாட்டாக எடுத்திருக்காரு அப்படின்னு. அவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். கார்த்திக் நேத்தா கவிஞர், வெண்ணிலா கபடிக்குழுவிலிருந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பழக்கம். இன்னும் அவருக்கான மேடைகளும் பாராட்டுகளும் பெருசாக காத்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வேகம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாமே டோட்டல் குரூப்புமே என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக வந்து இதில் நடித்தவங்களுக்கு சொல்லணும். ஹீரோ, அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும்னு சொல்லுவாங்க. சுசீந்திரனோட கையும் அப்படி தான். ஏன்னா வெண்ணிலா கபடியில் வந்து கபடி குழுவில் வந்து அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷ்ணு விஷால் இன்னைக்கு வந்து வியாபார ரீதியாக மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக ஒரு மாதிரி நிற்கிறார். அதே மாதிரி அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட சூரி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய கதை நாயகனாக உருமாறி இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரால் நீங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் ஜேபி சாரோட பையன், எங்களுடைய ஈசன் படத்தினுடைய ஹீரோ, அவர் வந்து இன்னும் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கார் அப்கமிங்கில், ஒரு பெரிய ஹீரோவாக வரணும்னு வாழ்த்துறேன். முக்கியமாக மீனாட்சி, அவங்க வந்து கென்னடி கிளப்பில் சுசியால் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. எப்போவுமே சுசியால் இருந்து அவங்க சூரியோ விஷ்ணு விஷால் மட்டும் கிடையாது, நிறைய ஆர்டிஸ்ட், அப்புக்குட்டியாக இருக்கட்டும், நிறைய பேர் அவர் அவரால் அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அவங்களாம் இன்றைக்கி அவங்க தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு பெரிய இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்த நீங்கள் நிச்சயமாக அடைவீங்க நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே ஹீரோவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நண்பர் நினைக்கிறேன். இந்த சுசி நான் எப்படின்னா கொலிக் நாங்கள் எஸ்டி சபா சபான்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர், இப்போ இருக்கக்கூடிய ஊடகத்தை சேர்ந்த புதிய ஊடகவியலாளர் யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல அவரை. அவர் வந்து ஒரு நடமாடும் இன்ஸ்டியூட் சொல்லுவாங்க அவரை. அவர் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட், அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டு. அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணோம். அவர் வந்து பரதன், விஐபி, சுந்தரபுருஷன் இந்த மாதிரி ஒரு பெரிய படங்கள்லாம் எடுத்த ஒரு இயக்குனர். அவர்கிட்ட தான் நாங்கள், அவர் தான் எங்களுடைய குருநாதர். சுசி ஒர்க் பண்ணிவிட்டு அவர் அவரை விட்டு வெளியே வரும்போது என்ன அவர்கிட்ட ஜாயின் பண்ணி விட்டார் சுசி. அதே மாதிரி நான் அவர்கிட்ட இருந்து வெளியே வரும்போது லெனின் பாரதி அவர்களை வந்து நான் சே நான் சொன்னேன், அவரை சேர்த்துக்கிட்டார். அப்படி வந்து நாங்கள் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு செயின் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்போம். முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும் சுசி அவர்களை பற்றி. அது எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். நம்ம சிறு பிள்ளையில வந்து ஊர்களில் வீடுகளில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ளைட்டை பார்க்கும்போது அதை பார்க்குற ஒரு ஆனந்தம் வந்து சொல்லி மாளாது. அது எல்லாருக்குமே அந்த இது நடந்திருக்கும். என்னை வந்து நான் ஒரு உதவி இயக்குனர் இயக்குனராக இருக்கும்போது அழகர் சாமியின் குதிரை படப்பிடிப்பில் வந்து ஒரு கதை விவாதத்தோட நான் சுசி அவரோட இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்னை வந்து ஃப்ளைட்டில் கூட்டி போன நபர் வந்து சுசி. அது வந்து என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், அடையாளப்படுத்தப்பட்டவர்கள்லாம் இன்றைக்கி வந்து திரையில் உலாவி விமானத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புதுசாக அறிமுகம் எல்லாருமே வரன் வாழ்த்துறேன். அப்புறம் தனஞ்சயன் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நல்ல திரை